Friends, Kerala lottery 24/8/2025. அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர்கள் லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம சேனலில் வந்துள்ள நண்பர்களுக்கு கண்டிப்பாக வந்து வின்னிங் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 432ன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுத்த பொறுத்த வரைக்கும் எந்த நம்பருமே செட் ஆகலை. ஏன்னா நம்மளுக்கு 2-3 நாளாக வந்து அப்படி தான் போயிட்டுருக்கு கணக்கு. கண்டிப்பாக எடுத்துருவோம், வின்னிங் எடுத்துருவோம், கவலைப்படாதீங்க. ரெகுலராக நீங்கள் சேனலை வாட்ச் பண்ணிங்கன்னா நாளைக்கே ஒரு வின்னிங் வந்தால் கூட உங்களுக்கு தெரிய வரும். அதுக்காண்டி தான் மெயினாக சொல்கிறேன். கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா 91 50 77 97 12 இந்த நம்பருக்கு போய் ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா தான் ஒரு சாட் அமைச்சிருக்காங்க. சாட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா 3D 4D உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. நம்ம சேனலை வந்து நிறையா பேர் நம்பியிருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி எடுத்து கொடுப்போம். அந்த ஒரு நம்பிக்கை மட்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து வள வளன்னு கொல வளன்னு நான் பேச விரும்பலை. நம்ம சேனலை வந்து நிறையா பேர் நம்பியிருக்கீங்க, அவங்களுக்கு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெற்றி எடுத்துருவோம் கூடிய சீக்கிரத்தில். இதே வெண்ணிலா நியூ கெஸ்ஸிங்கில் வந்து ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்து உங்கள் கையில் நம்ம கொடுத்துருவோம். அன்றைக்கி ப்ளே பண்ணாத நண்பர்கள் அன்றைக்கி ப்ளே கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும் நீங்கள். ஏன்னா அன்றைக்கி நம்ம கண்டிப்பாக சொல்லிடுவோம், சொல்லி தான் கொடுப்போம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ளே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெற்றி வரும். அதுதான் மெயினாக சொல்கிறேன். ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 5 2, பி போர்டு 2 9, சி போர்டு 2 3. நாளைக்கு வந்து ஒரு கெஸ்ஸிங் வந்து கெஸ்ஸிங்காக மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு கெஸ்ஸிங் வந்து பிடிப்படலை. இருந்தாலும் நாளைக்கு நம்மளுக்கு பிசி வெற்றி வரலாம், ஒரு நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. 3Dயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏபிபிசி ஏசி இன்றைக்கி கொடுக்கல. கொடுக்காத அன்றைக்கி நம்மளுக்கு ஏபிபிசி விளாடுவாங்க. அதனால் உங்கள் கணக்கில் ஏபிபிசி எப்படி வருதுன்னு நீங்கள் பார்த்து ப்ளே பண்ணிக்கோங்க. 3Dயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 522, 523, 593, 592. நம்ம எப்படி நார்த் தமிழில் கொடுப்போமோ அதே மாதிரி கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு தெரியும், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா 3 2 2 2 3 2 93 2 92. இங்கிட்டு பார்த்தாலும் 4 நம்பர், இங்கிட்டு பார்த்தாலும் 4 நம்பர். உங்கள் கணக்கில் எது வருதோ அதை ப்ளே பண்ணிக்கோங்க. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 5 2 இல்லாமல் ஆட்டம் இருக்காது. கண்டிப்பாக வெற்றியோடு நம்ம வெயிட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு பாருங்கள். Okay friends.